அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கள் சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
சுமார் 32 அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவருடைய பிரச்சனை குறித்து எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு நியாயமான கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும்.
தமிழக அமைச்சர் மைத்ரேயனை வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. அமைச்சர் மைத்ரேயனை வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. இதே போல அன்வர் ராஜாவையும் நீங்க இப்ப திமுக வந்துட்டாரு.
இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. எங்க உட்கட்சி விவகாரத்தில் நீங்க பேசக்கூடாது. இல்லைன்னா உட்கட்சி விவகாரத்தில் நீங்க கேட்காதீங்க, வேற ஏதாவது கேளுங்க. உட்கட்சி விவகாரத்தெல்லாம் பகிரங்கமா பேச முடியாது.
இல்ல, இப்ப அவங்க தொடர்ந்து
அதான் உட்கட்சி விவகாரம். இது உட்கட்சி விவகாரத்தை பத்தி எங்களுக்கு என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து வெளிப்படுத்த முடியாது.
அவரு ஊர்க்குருவி வந்து பருந்தாகாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அதாவது நீங்க வந்து போட்டு கொடுத்து வாங்குறீங்க. நான் தான் தெளிவா சொல்லிட்டேன், ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுப்போம். அதை வந்து வெளியில பேசுவது சரியா இருக்காது.
தாயுமானவர் திட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கின்ற பொழுது பல ஆண்டுகளாக ஏரிகள் குளங்கள்லாம் தூர்வாரப்படாதது. தூர்வாரப்பட்டு கரையெல்லாம் பலப்படுத்தப்பட்டு மதங்களை சரியா வச்சு அந்த மழை காலத்தில் பெய்கின்ற நீரை சேமித்து அந்த பகுதியில் விவசாயத்துக்கு தேவையான நீரை நாங்கள் வழங்கணும். நிலத்தடி நீர் உயர்வு நடவடிக்கை எடுத்தோம். நீங்க செய்த கோரிக்கை மனு மூலமா கொடுங்க, நாங்கள் அதை நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை எடுத்தோம்.
ஐயா, குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் காரணம் காட்டி 207 பள்ளிகளை மூடி இருக்கான்னு சொல்லி பள்ளிக்கல்வி இயக்குனர் சொல்றாரு. பள்ளிகளை மூடுறது வந்து திமுக ஆட்சியுடைய சாதனையா? இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சாதனை. 207 அரசு பள்ளியில மூடிதான் திமுக சாதனை. ஆகவே அது மூடுவதற்கு முன்பாக அதை தொடர்ந்து நடத்துவதற்குண்டான நடவடிக்கை இந்த அரசு எடுத்திருந்தா போராட்டிருக்கலாம். ஆகவே ஏற்கனவே இயங்கி வந்த அந்த அரசு பள்ளியை மூடுவது சரியல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய அரசு பள்ளியில ஏற்படுத்தினோம். அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான், அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளியில் அதிகமாக திறக்கப்பட்டது. இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்தாத காரணத்தால.
திருப்பத்தூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பை நேரலையில் பார்த்தோம்.